ஜூலை மாதமும் தொடங்கிச்சு, அடுத்து ஆகஸ்ட் மாதம் வரப்போகுது. ஸோ இந்த ஆகஸ்ட்ல எல்லாரும் ரொம்ப அவரோட எதிர்பார்த்துக்க ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது இந்த கூலி படம் தான். ஸோ இந்த படத்தோட டைரக்டர் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் தான் ஹீரோ நடிக்க போறாரு. ஸோ இந்த படத்தோட அப்டேட் டே பை டே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்தில் நடிக்க போற கேரக்டர்ஸ் நிறைய ரிவீல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கான் நடிக்க போற கேரக்டரோட போஸ்டர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அவர் பீடி குடிக்கிற அந்த சாதாரண போஸ்டர் மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா வந்து இதுக்கு முன்னாடி ரோலக்ஸ் கேரக்டர் ரிவீல் பண்ணும்பொழுது அவர் வந்து கையில பீடி தம் அடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. ஸோ மேபி ஒருவேளை வந்து இவரும் கேமியோ தான் வந்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெய்ப்பூர்ல இந்த கூலி படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது அதுல அமீர் கானும் ரஜினிகாந்த் சம்பந்தப்பட்ட போர்ஷன் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. லோகேஷ் கனகராஜும் அமீர் கான் கூட இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி அதை அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு தான் ஒரிஜினல் வந்து பாத்தீங்கன்னா அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து இன்னொரு கூடுதலான ஒரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துல அமீர் கானும் ரஜினிகாந்தும் ஃபேஸ் அப், அதாவது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சிங்கிள் ஃபைட் பண்ற மாதிரியான போர்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒருவேளை இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி ரஜினிகாந்தும் அமீர் கானும் ஃபேஸ் அப் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பட்டாசு தெரிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபைட் போர்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து ஒரு குடோன் குள்ள தான் இந்த ஃபைட் சீக்வன்ஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னா இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த படத்துக்கான ஹைப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அதுவும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து இந்த படத்தை வேற லெவலில் கொண்டு போய் எப்படியாவது ஒரு 1000 கோடி அடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து ஒரிஜினலாவே ஐமேக்ஸ் வெர்ஷன் ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலா இந்த படமே வந்து பாத்தீங்கன்னா 75% வந்து ஐமேக்ஸ் கேமரா ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா ஃபைட் சீக்வன்ஸ் வரும்பொழுதும் சரி, மற்ற சீக்வன்ஸ் நம்ம ஒரு நேச்சுரலான ஒரு விஷயத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பா அந்த விஷுவலா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் நண்பர்களே.